நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திரைப்படத்தில் நடிக்க மறுத்த அவருடைய மகன் Prabhu என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். இந்தி நடிகர் அமிதாப் பச்சன் நடிப்பில் வெளியான முகதார் கா சிக்கந்தர் என்ற திரைப்படம் தமிழில் அமரகாவியம் என்ற பெயரில் ரீமேக் ஆனது. அமரகாவியம் என்ற இந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சன் நடித்த கேரக்டரில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சன் கேரக்டருக்கு நிகராக அதில் அம்ஜத் கான் நடித்த நெகட்டிவ் கேரக்டரும் பேசப்பட்டது. இதனால் இந்த திரைப்படம் ரீமேக் ஆகும்போது அப்போது சினிமாவில் நடிக்க தயாராகி கொண்டிருந்த சிவாஜியின் மகன் Prabhu வை இந்த திரைப்படத்தின் மூலம் அறிமுகப்படுத்தலாம் என்றும் அம்ஜத் கான் நடித்த கேரக்டரில் Prabhu வை நடிக்க வைக்கலாம் என்றும் இந்த கருத்தை இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளரும் இசையமைப்பாளருமான மெல்லிசை மன்னர் MS Viswanathan கூறியிருக்கிறார். இந்த கருத்தை சிவாஜியிடம் சொன்னபோது அதை அவன்கிட்டேயே கேளுங்க, நான் யார் கூட வேண்டுமானாலும் நடிப்பேன் என்று கூறிவிட்டார். அதன் பிறகு Prabhu விடம் இந்த விஷயத்தை சொன்னபோது அந்த இந்தி படத்தை பார்த்த Prabhu நடிக்க மறுத்துவிட்டார். முதல் திரைப்படத்திலேயே அப்பாவுடன் சண்டை போடுகிற இரத்த கிளறியாக இருக்கிற கேரக்டர் வேண்டாம் என்று கூறிவிட்டார் Prabhu. அதன் பிறகு அந்த கேரக்டரில் நடிகர் ஜெயகணேஷ் நடித்தார். அமரகாவியம் என்ற இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நடிகை ஸ்ரீபிரியா, மாதவி, நாகேஷ், மேஜர் சுந்தர்ராஜன், சுகுமாரி உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இயக்குனர் அமிர்தம் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.